புருஷன் என்பவன் ஒரு புனிதமான உறவுங்க. அந்த புனிதமான உறவை சில ஆண்கள் கொச்சைப்படுத்துகிறார்கள். குடிக்கிறன்ற பேரில் மனைவியை அடிக்கிறது, குடும்பத்துக்கு செலவு காசு கொடுக்காம இருக்கிறது, இல்லை பொண்டாட்டியை வந்து சந்தேகப்படுறது, நான் பல விதத்தில் கொடுமைப்படுத்துறது, தான் குடும்பத்துக்கு மத்தியில் சப்போர்ட் பண்ணாமல் இருக்கிறது, இப்படின்னு பல வகையில் புருஷன்ற புனிதமான உறவை கொச்சைப்படுத்துகிறார்கள். ஆனால் சில புருஷர்கள் அந்த புனிதமான உறவையே இன்னும் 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 புனிதமாக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா தான் மனைவிக்கு என்ன ஆசை இருக்குன்றதை கேட்டு அதை நிறைவேற்றுறார்கள். சில ஆண்கள் தன் மனைவியை அந்த அம்மா வீட்டில் படிக்கலை அப்படின்னா கல்யாணம் பண்ணிட்டு போய் படிக்க வைக்கிறாங்க, கல்யாணம் பண்ணிட்டு போய் வேலைக்கு அனுப்புகிறாங்க. உனக்கு என்னம்மா டான்ஸ் கற்றுக்கணுமா கற்றுக்கோ, பாட்டு பாடணுமா பாடிக்கோ அப்படின்னு நிறைய ஆண்கள் வந்து தன் மனைவியை வந்து ஒரு மகளாக நடத்துகிற மாதிரி நடத்துகிறாங்க. சில பெண்கள் வீட்டில் வந்து பெற்றவங்க படிக்க வைக்க மாட்டாங்க. அடுத்த வீட்டில் போ போய் பொங்கி போடுறவங்களுக்கு எதுக்கு படிப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சில ஆண்கள் அந்த உணர்ச்சியை புரிஞ்சுட்டு படிக்க வைக்கிறாங்க பார்த்தியா?